அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 14/4/2025 தேதி முதல் 14/5/2025 தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள் சித்திரை மாதமாக அமைகிறது. இந்த சித்திரை மாதத்தை பொறுத்தவரை சித்தர்களின் மாதமாக கருதப்படும் இந்த மாதத்தில் கும்பராசினியர்களுக்கு அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த சித்திரை மாதம் கும்பராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் பகவானும், மேசத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது சித்தத்தை கவர்ந்தழுக்கும் மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது. ஆம், உண்மைதாங்க. தமிழக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் தமிழ் புத்தாண்டு பிறக்கும் மகத்தான புண்ணிய தினமும் இந்த சித்திரை முதல் தேதி தாங்க. தன்னிகரற்ற தெய்வீக மாதத்திற்கு பெருமை சேர்க்கும் மேலும் பல காரணங்களும் உள்ளன. மறைந்திருந்து நம்மை தினமும் காத்தருளும் சித்தர்களின் மனதிற்கு உகந்த ஒரு மாதமா இந்த சித்திரை அமைஞ்சிருக்குதுங்க. அதனால்தான் சித்திரை மாதம் சித்தர்களின் மாதம் என்ற மூதரையும் ஏற்பட்டது. நிழல் கிரகங்களான ராகு, கேது உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் தங்களுடைய வீரியத்தையும் சக்தியையும் சூரியனிடமிருந்து பெறுகின்றன. இதனை அதர்வன வேதமும் குறிப்பிடுது. இதிலிருந்து சூரியனின் சக்தியை நாம் உணர்ந்து கொள்ளலாங்க. சூரியன் ஆதவன், பரிதி, பகலவன், ஞாயிறு என பல பெயர்களினால் பூஜிக்கப்படுகிறார். மறைந்த நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் ஆண்டு திதி பூஜை, அமாவாசை, மாத பிறப்பு, கிரகண காலங்கள், மகாலயபட்ச காலம் ஆகியவற்றில் செய்யும் திதி பூஜை, எள் கலந்த நீர் ஆகியவற்றின் தெய்வீக சக்தியை அவர்களிடம் கொண்டு சேர்ப்பது சூரியனேங்க. மறைந்த நம் முன்னோர்கள் எந்த உலகில் எந்த உருவத்தில் உருவில் மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பதை அறியும் மாபெரும் சூட்சம சக்தி சூரிய பகவானுக்கு உண்டு. ஆண்டுதோறும் பித்ருக்களுக்கு நாம் செய்யும் திதி பூஜை அவர்களை சூரிய பகவான் தான் தனது சக்தி வாய்ந்த கிரகங்கள் மூலம் பித்ருக்களின் உலகிலிருந்து ஸ்வர்ணமயமான தங்க வாகனத்தில் அழைத்து வந்து எழுந்தருளச் செய்வதில் மீண்டும் அவர்களின் இடத்திற்கு கொண்டு சேர்ப்பது சூரிய பகவானே தாங்க. ஆதலால் தான் சூரியனுக்கு ஆத்மகாரகன் என்ற பெருமை ஏற்பட்டது. இதனை அது அதர்வண வேதமும் கருட புராணமும் மேலும் பல சூட்சமங்கள் கிரகந்தங்களும் விவரித்திருக்குது. அது மட்டுமில்லாமல் காஷ்யப மகரிஷியின் புராண சூரிய பகவானுடைய இடையெண்ணற்ற பெருமைகளை யஜுர் வேதம் விவரிக்குதுங்க. இக்காலகட்டங்களில் உடலில் மனித உடலில் இதயம், ரத்தம், இரத்த குழாய் மற்றும் நரம்புகள் ஆகியவற்றிற்கு நாயகன் சூரிய பகவான். அது மட்டுமில்லாமல் ஜனன கால ஜாதகங்களில் சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு மேசம், நீச்ச வீடு துலாம். அந்த வகையில் இந்த சித்திரை மாதம் முழுவதுமே உச்ச வீடான மேச ராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானால கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் சனி பகவானுடன் சித்திரை 13ஆம் தேதி ராகுவும் சேர்கிறார். கோல்சார விதிகளின்படி ஜென்ம ராசியில் ஏற்படும் இந்த கிரக சேர்க்கை நன்மை செய்யாதுங்க. இருந்தாலும் கூட கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால் பிரச்சனைகள் கடினமாக இருக்காதுங்க. அது மட்டுமில்லாம வீண் அலைச்சலும் குடும்ப நலன்கள் சம்பந்தமான கவலைகளும் சோர்வை ஏற்படுத்துங்க. வரவை விட செலவுகளை சற்று அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏனால் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்குங்க. தக்க சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களின் போது இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டும் போதும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. திருமண வயதில் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினியர்களுக்கு சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பின்பு நல்ல ஒரு வரன் அமையும். அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல கும்பராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு நேரடியான தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் சனி பகவானும் ராகுவும் ஜென்ம ராசியில் இவ்விருவரும் சேர்ந்திருப்பதால பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் தவறாது பெற்று தந்து விடுவார்கள். பலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. வெளிநாட்டில் பணியாற்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகு சேர்க்கை சனி பகவானுடைய ஆட்சி வீடான கும்பராசியில் ஏற்பட்டிருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்திக்கு மிகவும் உகந்த கிரக சேர்க்கை இதுங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. வியாபாரம் செழிக்கும், லாபம் மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு பயணமும் லாபத்தை பெற்று தருங்க. புதிய விற்பனை நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் பிரசித்தி பெற்ற வர்த்தக நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகரான சனி பகவானுடன் ராகுவும் இணைந்துள்ள தருணத்தில் கலைத்துறைக்கு அதிகாரியான சுக்கிரன் அவரது உச்சராசியில் சஞ்சரிப்பதால் வருமானம் உயருங்க. வாய்ப்புகள் தேடி வரும், புகழ் ஓங்கும்.
உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. பல மாதங்களாக மந்த நிலையில் இருந்த திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. நிதியுதவி எளிதில் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எடுக்கும் படங்கள் நல்ல வசூலை பெற்று தருங்க. கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருது. கட்சியில் ஆதரவு பெருக இருக்குது. கட்சி பொறுப்புகள் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூருக்கு சென்று வர வேண்டிய அவசியம் உண்டாக இருக்குதுங்க. அதே போல் பிற அரசியல் கட்சியினர் கூட உங்களிடம் மரியாதை காட்டுவாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் கட்சியிலோ அல்லது முக்கிய பதவியொன்றை வகிக்கும் வாய்ப்பு உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த சித்திரை மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்படக்கூடும். இருந்தாலும் கல்வி முன்னேற்றத்தை இது பாதிக்காதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உற்சாகத்தை அளிக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை உதவிகரமாக இருக்கும். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மற்றும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உயர்கல்விக்கு நிதியுதவி கிடைக்குங்க. கொடுப்பதில் மட்டுமில்லை கெடுப்பதில் சனியும் ராகுவும் தன்னிகரற்றவர் ஆவார்கள். அந்த உண்மையை இந்த மாதத்தில் நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க இருக்கு என்பதால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கும்பராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக ஏற்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நவகிரக சன்னதிகளில் 6 அல்லது 8 அல்லது 12 சனிக்கிழமைகள் தீபம் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.